அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க, கூடவே வளர்பிறை அஷ்டமியும் உண்டு. வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா கடனும் தீரும் செல்வமும் அதிகரிக்கும் என்பது குறித்து நேற்றைய ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். எட்டு மிளகை பயன்படுத்தி அந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருப்பேன். அது இன்னைக்கு நாள் முழுவதும் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் தீர்க்கும் பரிகாரம் அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்றை தேர்வு செஞ்சு இன்னைக்கு நீங்கள் செய்வதன் மூலமாகவும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த முறை வரக்கூடிய அஷ்டமியானது, அதாவது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமியை அசோகாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அசோகாஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வசந்த நவராத்திரியில வரக்கூடிய அஷ்டமிக்கும் அந்த பெயரை வந்து சொல்லுவாங்க. சாதாரணமாகவே வளர்பிறை அஷ்டமி அப்படின்னாவே செல்வம் செழிப்பிற்குண்டான என்னென்ன பரிகாரம் இருக்குதோ அதெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு பலன் கிடைக்கும். இதில் கூடுதல் சிறப்பாக இந்த அசோகாஷ்டமியும் இருக்கிறதுனால பணம் சேர்வதற்கான ஒரு எளிய பரிகாரம் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் இல்லைன்னு வருத்தப்படுறவங்க, பணம் சேர மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறவங்க, கையில பணமே தங்க மாட்டேங்குது, வந்த வேகத்திலேயே செலவாகுது அப்படின்னு நினைக்கிறவங்க, கடன் தொல்லையில சிக்கி தவிக்கிறவங்க, மேலும் சிலரால பார்த்தீங்கன்னா உடல் அளவிலும் மனதாலையும் வந்து காயப்பட்டிருப்போம். மேலும் சொல்லக்கூடிய சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த அசோகாஷ்டமி நாளில் நான் சொல்கிற முறையை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எத்தகைய துன்பமாக இருந்தாலும் இன்னைக்கோட வந்து விலகும். மேலும் செல்வ வளத்தில் நல்ல முன்னேற்றம் வந்து உண்டாகும். இந்த பரிகாரம் யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை மனதார வழிபாடு செஞ்ச பிறகு இந்த பரிகாரத்தை செய்யலாம். மற்றபடி பீரியட்ஸாக இருக்கிற பெண்கள், வீட்டில் நான்வெஜ் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹால்லேயோ பெட்ரூம்லேயோ உட்காந்துட்டு மனதிற்குள்ளேயே ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று வரவே வராது. முதல்ல அசோக அஷ்டமியில ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படின்னு வந்து பார்த்தரலாம். பங்குனி மாத அமாவாசையிலிருந்து எட்டாவது நாள்ல வரக்கூடிய அஷ்டமி திதிக்கு துன்பத்தை போக்கி இன்பத்தை தரும் சக்தி உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் சுகம் தரும் இந்த மருதாணி மரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மருதாணி செடி அல்லது மரத்துக்கு அசோகம் அப்படின்னு வடமொழியில ஒரு பேரும் உண்டு. சோகம் அப்படின்னா வந்து துன்பம், அசோகம் அப்படின்னா துன்பம் இல்லாதது அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் இதுக்கு வந்து அசோகாஷ்டமி அப்படின்னு பேரு. மேலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ராமநவமி வருது இல்லையா? பொதுவாகவே இந்த அசோகாஷ்டமி பார்த்தீங்கன்னா நவமி திதிக்கு முன்னாடி, அது உங்களுக்கே தெரியும். அஷ்டமினாவே நவமிக்கு முன்னாடி வரும். அதுபோல் ராமநவமிக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த அஷ்டமி திதியை அசோகாஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் வீட்டில் மருதாணி செடி வந்து புதுசாக வாங்கிட்டு வந்து நட்டு வைக்கிறது, இல்லை ஏற்கனவே இருக்கிற மருதாணி செடிக்கு தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்யறது, அதை மூன்று முறை சுற்றி வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை நமக்கு தரும். ஏன் மருதாணி செடிக்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் சீதையை கவர்ந்து சென்று அந்த அசோகவனத்துல வச்சிருந்தாங்க இல்லையா? அதாவது அசோகவனம் அப்படிங்கிறது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மருதாணி செடிகள் இருக்கக்கூடிய ஒரு வனத்தை தான் அசோகவனம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மருதாணி செடியில் உள்ள பூக்களினுடைய நறுமணம் எல்லாம் எந்த மாதிரி ஒரு மகரந்தமா இருக்குன்னு உங்களுக்கே வந்து தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு இனிமையான மனம் கொண்ட பூக்கள்னு பார்க்கும்போது இந்த மருதாணி பூக்களை சொல்லலாம். இந்த வனம் முழுவதும் இந்த மருதாணி பூக்கள் வந்து அதிகமாக இருந்திருக்கு. மருதாணி செடி தான் அதிகமாக இருந்திருக்குது. சீதை வந்து ராமனை பிரிஞ்சிருந்த துயரத்தினால தன்னுடைய கவலைகளை எல்லாம் சொல்லி அழுதுருக்காங்க. அங்க இருக்கிற அரக்கர் கூட்டத்துக்கிட்ட சொல்ல முடியாது இல்லையா? அதனால இது போல மருதாணி செடி கிட்ட சொல்லி அழுதுருக்காங்க, வருத்தப்பட்டிருக்கிறாங்க. அந்த சமயத்துல சீதைக்கு ஆறுதல் தரும் விதமா இந்த மருதாணி செடி இலைகள்லாம் வந்துட்டு தலையசைச்சிருந்திருக்குது. இதை பார்த்ததுமே சீதாதேவிக்கு ஒரு மனதுல மகிழ்ச்சி உண்டாகுது. தனக்கு ஆறுதல் தெரிவிச்சதுனால இந்த மருதாணி செடிக்கு ஸ்ரீராமருடைய பரிபூரண ஆசீர்வாதத்தோட ஒரு வரமும் தராங்க. என்ன வரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தங்க உன்னுடைய இலைகளை வாயில போட்டுக்கிட்டு உன் வேண்டிக்கிறாங்களோ, மேலும் கையில வந்து அடிக்கடி மருதாணி வந்து வச்சுக்கிறாங்களோ, மருதாணி இலைய வழிபாடு செய்யறாங்களோ, மருதாணி செடி வச்சிருக்கிறாங்களோ, மருதாணி பூக்களை பூஜைக்கு பயன்படுத்துறாங்களோ, அவங்க வீட்டுல எல்லாம் மகாலட்சுமி தாயாரின் மறு அம்சமான நானே வந்து குடியிருப்பேன், நிரந்தரமா குடியிருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லி இருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம சேனல்லையே நிறைய பரிகாரங்கள் வந்து மருதாணி இலை கொண்டும் மருதாணி பூக்கள் கொண்டும் நான் செஞ்சு காட்டியிருப்பேன். குறிப்பா எல்லா விதமான பௌர்ணமி பரிகாரத்துக்கும் நான் மருதாணி இலைகளை வந்து பயன்படுத்த சொல்லியிருப்பேன். ஏன்னா மகாலட்சுமி தாயாரின் மறு அம்சமே பார்த்தீங்கன்னா மருதாணி இலை அப்படின்னு சொல்லலாம். சீதாதேவியும் மகாலட்சுமி தாயாரின் அவதாரம் தான் அப்படிங்கிறதுனால அவங்க சொன்ன வாக்கை இப்போ வரைக்கும் வந்து நிறைவேற்றிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால வீட்டில் மருதாணி செடி இல்லை அப்படின்னா கூட இன்னைக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து புதுசாக நட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏற்கனவே செடி வச்சிருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி அந்த செடிக்கு வந்துட்டு தண்ணீர் ஊற்றி மூன்று முறை வந்து சுற்றி வாங்க. சரி, இந்த அற்புதமான நாளில் பணவரவுக்கு உண்டான ஒரு பரிகாரத்தை வந்து பார்த்தலாம். மேலும் துங்கும் துன்பம் நீங்குவதற்கான ஒரு மந்திரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதையும் வந்துட்டு நீங்கள் சொல்லி பாருங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ இருநூறு ரூபாயோ நூறு ரூபாயோ எவ்வளவு உங்களுடைய சக்திக்கு உட்பட முடியுமோ அந்த காசை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது ரூபாய் நோட்டை வந்து எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த ரூபாய் நோட்டு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்தியதாக கருதப்படுது. இப்போ இந்த ரூபாய் நோட்டுக்கு சக்தி சேர்க்கும் விதமாக கொஞ்சம் இதில் ஏதாவது ஒரு வாசனை பொருள் வந்து நம்ம லைட்டாக தடவணும். அந்த பொருளானது பட்டை பொடியாக இருக்கலாம், இல்லை ஏலக்காய் விதைகளை நல்லா பவுடர் மாதிரி பண்ணி அதை நீங்கள் தடவி விடலாம், பச்சை கற்பூரத்தை தடவி விடலாம், ஜவ்வாது பொடி இருக்குது பாருங்க, ஜவ்வாது பொடியை நீங்கள் தடவி விடலாம். நாலு மூலையிலும் லைட்டாக வச்சிங்கனாலும் சரி, இல்லை நடுவில் கொஞ்சம் வந்து நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டீங்கனாலும் சரி. இதை நான் நாலு பொருள் சொல்லியிருக்கிறேன், அது ஏதாவது ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் நல்லா வந்து பூசி விட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மருதாணி குச்சி வந்து தேவைப்படுது. ஏற்கனவே மருதாணி குச்சியை பயன்படுத்தி நம்ம சேனலில் ஒரு பரிகாரம் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ இந்த போல் மருதாணி குச்சி ஒன்று எடுத்துக்கோங்க. இலையோடவே நீங்கள் வந்து பறிச்சுக்கோங்க. இலையை வந்து நான் சொல்கிற மாதிரி பயன்படுத்துங்க. குச்சியை வந்து நீங்கள் இப்போ எடுத்துட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. இன்னைக்கு ஸ்வர்ணாகர்சன பைரவர் உகந்த நாளாக இருக்கிறனாலையும் அவங்களையும் வழிபாடு செஞ்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமையா இருக்கிறதுனால செவ்வாய் பகவான், முருகப்பெருமான் எல்லாரையுமே வந்துட்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. எனக்கு வற்றாத செல்வ வளம் அதிகரிக்கணும், அல்ல அல்ல குறையாத பணவரவு அதிகரிக்கணும், பணம் வந்து தடையாகவே கூடாது, நிறைய பணம் வந்து எங்கள் வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு மனதார இந்த குச்சியை வச்சு வேண்டிக்கிட்டு இப்போ இந்த ரூபாய் நோட்டுக்குள்ள இந்த குச்சியை வச்சு நல்லா இந்த ரூபாய் நோட்டை சுருட்டிருங்க. அப்படியே ரோல் பண்ணி ஒரு சிவப்பு நிற நூலால் வந்துட்டு கட்டிருங்க. இப்போ பார்க்கும்போது அந்த குச்சி வந்து கீழே விழுகாத மாதிரி பார்த்து கட்டிக்கோங்க. இல்லைனாலும் நீங்கள் நேராக வைக்கும்போது அது கீழே வந்து வழுக்கிட்டு விழுகும். ஒரு படுக்க வச்ச மாதிரி வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த குச்சி வந்து விழுகாது. அதனால இது மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் பீரோலையோ இல்லை உங்கள் பர்ஸ்லேயோ பத்திரமா வந்து வச்சுடுங்க. இந்த காசை நீங்கள் எப்பவுமே செலவு பண்ணாதீங்க. இந்த மருதாணி குச்சியோட ஜவ்வாது மணம் இருக்கிற இந்த காசை வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இது எங்கே இருக்குதோ அங்கே வந்து பணம் பணத்தை ஈர்க்குங்கிற மாதிரி உங்ககிட்ட பண வரவு வந்து சேர தொடங்கும். அதனால நீங்கள் இதை பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு அதிகப்படியான தொகை வச்சு இப்படி குச்சி வைக்கிறதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா மினிமம் அமௌண்ட்டான பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ இது போல் வச்சுக்கோங்க. இந்த தொகையை வந்து நீங்கள் எப்பவுமே எடுக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. எப்போவாவது மாற்றணும் இல்லை இந்த குச்சி தொலைஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திட்டு புதுசாக ஒரு மருதாணி குச்சியை எடுத்து வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இன்னொரு முறை சொல்லிடுறேன். இது வந்து எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்குவதற்கும், நம்ம இப்போ ஏதாவது கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம், அந்த வாக்கு வந்து பழிக்கணும், நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறணும் அப்படிங்கும்போது இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்குன்ட்டு மட்டும் இல்லை, எப்போவெல்லாம் வேண்டிக்கிறீங்களோ அப்பெல்லாம் கூட நீங்கள் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு மருதாணி இலை வந்து தேவைப்படுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொருத்தமாக தேதியும் பதினாறுன்னு இருக்குது. இதில் ஒன்று கூட்டல் ஆறுங்கும் போது நமக்கு ஏழும் கிடைக்குது. அதனால் நீங்கள் வந்துட்டு ஏழு மருதாணி இலைகள் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்துட்டு அதைய கழுவிடுங்க. அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய வாயில போட்டுக்கோங்க. வாயில போட்டுக்கிட்டு இப்போ இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த மருதாணி இலையை நீங்கள் மென்று முழுங்கிடுங்க. இல்லைன்னா தண்ணி ஊற்றியாவது குடிச்சிடுங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் நம்மளுடைய பிரார்த்தனைகளை சீக்கிரமாக நிறைவேற்றக்கூடிய சக்தி இந்த மருதாணி இலைக்கு உண்டு. இப்போ இந்த மந்திரம் வந்து நான் சொல்லி காட்டுறேன், டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. துவாம சோக நராபீஷ்ட மதுமாச சமுத்பவ பிபாமி சோக சந்தப்தோ மாம் அசோக சதாகுரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி செடியான உனக்கு அசோகம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. அசோகம் அப்படிங்கிறது துன்பத்தை போக்கக்கூடிய ஒரு பெயர் அப்படின்னு அர்த்தம். உன்னுடைய அருளை பெறுவதற்காக இந்த இலைகளை வந்து நான் வாயில போட்டுட்டு சாப்பிட்டுட்டே வந்துட்டு உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். நீ வந்து எனக்கு வரக்கூடிய துன்பங்களை எல்லாத்தையும் விளக்கி எப்படி இந்த வசந்த காலம் இருக்குதோ அதே போல எனக்கும் துன்பம் இல்லாத ஒரு வசந்தத்தை என் வாழ்க்கையில வந்து ஏற்படுத்தி கொடுப்பாயாக, எப்போதும் என்னை காப்பாயாக அப்படின்னு வந்து அர்த்தம். இது வந்து லிங்க புராணத்திலேயே சொல்லி இருக்கிறாங்க. இது சாப்பிட்றதன் மூலமா நமக்கு வந்துட்டு பாவங்களும் நீங்கும், உடல்ல இருக்கிற பல்வேறு நோய்களும் வந்து நீங்கும். அதனால வந்து இதையும் இன்னைக்கு நீங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.